நம்ம இடத்த மாத்திருவோம்னு சொல்லி நிறைய பேர் இடத்த மாத்திருவாங்க. இந்த முப்பத்தி எட்டு வருடமாய் வியாதியா இருக்கிற மனுஷன் நம்ம இடத்த மாத்திரலாம், நம்ம இந்த இடத்துல இருந்து போயிடலாம், இந்த இடத்த நம்புறது நமக்கு வேஸ்ட்டு, இந்த இடத்த நம்பி எத்தனை நாள் நம்ம உட்காருவோம், நமக்கு ஒன்றும் விடுதலை கிடைக்காது. நான் நம்புகிறேன், அவ்வளவு எதிர்மறையான காரியம் இருந்தாலும் இந்த முப்பத்தி எட்டு வருடமாய் வியாதியாய் இருக்கிற மனுஷன் தன்னுடைய முயற்சியை ஒரு நாளும் கைவிடவே இல்லை. ஒரு நாள் எனக்கு அற்புதம் நடக்கும், ஒரு நாள் என் தலை நிமிரப்படும், ஒரு நாள் என் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடப்பேன், ஒரு நாள் சாட்சியாய் வாழ்வேன், ஒரு நாள் எனக்கு விடுதலை கிடைக்கும். அந்த மனிதனுக்குள்ளே இருந்த அந்த நம்பிக்கை நான் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போதே இந்த ஏழாம் நாள் முழங்கால் யுத்த ஜெபத்தில் அந்த அற்புதம் நடக்கிறது. கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவர் உங்களுக்காக தான் பேசுறார், ஆண்டவர் உங்களுக்காக தான் பேசுறார். இல்ல, உனக்கு ஒரு முடிவு உண்டு, நான் வைத்திருக்கிறேன். உன்னுடைய முயற்சியை ஒரு நாளும் கைவிட வேண்டாம். தொடர்ந்து ஓடு, தொடர்ந்து ஓடு. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதே இல்லை. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா.